Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பூஜா ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பீசஸ் இருக்கும், அதோட ப்ரைஸஸ் என்ன அப்படிங்கிறதும், என்னென்ன ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த ஊதுபத்தி வெரைட்டிஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து இது காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, ஜவ்வாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூபா வரும். உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு லிக்விட் இது போல் ஜவ்வாது ரோலானும் வந்து ஃப்ரீயாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா dasangam ஊதுபத்தி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபா வரும். லாஸ்ட்டாக பார்க்குறது இந்த ஜி அகர்பத்தி. இதோட ஸ்மெல் வந்து நிறைய பேர் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இதுவும் மைல்ட் ஃப்ரேக்ரன்ஸோட தான் இருக்கும். ரொம்ப ஹெவி ஸ்மெல்லெல்லாம் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபா வரும். ஸோ அடுத்து பார்க்க போகிறது sambrani cups. இதோட ஃப்ரேக்ரன்ஸ் பொறுத்தவரை உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட் வெரைட்டியில் இருக்குது. தேர்ட்டி பீசஸில் இருக்கிறதும் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் பீசஸ் இருக்குது. தேர்ட்டி பீசஸ் இருக்கிறது உங்களுக்கு ஒன் தேர்ட்டி வரும். ஃபிஃப்டீன் பீசஸில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா தசாங்கத்திலே பவுடர் ஃபார்மாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து முப்பது ரூபா வரும். இது வந்து தசாங்கத்திலே வந்து கோன் ஷேப். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பவுடராக யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இது போல் இந்த கோன் டைப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா வரும். ஸோ அடுத்து thiri பேக்கெட் வந்து நாலு கலரில் அவைலபிள் இருக்குது. இது ஒவ்வொரு பேக்கெட்டோட ரேட்டும் பார்த்திங்கன்னா ஈச் இருபது ரூபா வரும். ஸோ கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஞ்சள், சிகப்பு, பச்சை, வெள்ளை இந்த நாலு கலருமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேக்கெட் வந்து இருபது ரூபா வரும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா சந்தனாதி தைலம் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல் வந்து அறுபது ரூபா வரும். இதிலே வந்து விபூதி விபூதி பாக்கெட் வந்து உங்களுக்கு இருபது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வாசனை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது, இது வந்து புனுகு, அரகஜா. ஜவ்வாது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரும். புனுகு முப்பது ரூபா, அரகஜாவும் நாற்பது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா pachai karpooram. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபா வரும் இந்த பாக்கெட்டு. அடுத்து வந்து தாழம்பூ குங்குமம். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து முப்பது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மஞ்சள் கயிறு செட்டு. இது வந்து ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபா வரும். இதில் உங்களுக்கு வந்து ஒரு மஞ்சள் கயிறும் ஒரு குண்டு மஞ்சள், உள்ளே வந்து ஒரு குங்கும பேக்கெட்டு, இந்த ஃபுல் செட் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. ஸோ ரிட்டன் கிஃப்டாக நீங்கள் வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு அழகாக இந்த பேக்கெட் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சந்தன பவுடராக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் வந்து இருபது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே நல்ல வாசனையாக இருக்கும். இதோட இன்னும் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னா ஈர சந்தனம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்கெட் இருபத்தி அஞ்சு ரூபா வரும். இதுவுமே ரொம்ப நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். ஸோ இது வந்து ஈர சந்தனமாக இருக்குது, இது எப்படி மெயின்டைன் பண்ணுறது, வச்சு யூஸ் பண்ணுறது அப்படின்னு டவுட் இருக்கலாம். ஸோ ஈர சந்தனத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் கூட நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். இந்த ஸ்மெல் எதுவுமே மாறாமல் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஈரப்பதமும் அப்படியே இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் உள்ளே போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா தான் இந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும். வா ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு பயன்படுத்த முடியும்.
ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா panchakaviya vilaku. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியோடு இருக்கக்கூடியது. இதோட ப்ரைஸ் ஒரு பீஸோட விலை வந்து ஆறு ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் தேவையோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது ரோஸ் வாட்டர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஹாஃப் லிட்டர் பாட்டிலில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு அரை லிட்டர் வந்து அறுபது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து இது கூடவே பார்த்திங்கன்னா மூலிகை சாம்பிராணியும் இருக்குது. அதோட பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோட பேக்கெட் நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். மூலிகை சாம்பிராணி பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இப்போ நம்மளோட ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பர் இருக்குங்க, eight double two zero nine three double seven three two நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலியமாக இந்த ப்ராடக்ட்டை எங்கே இருந்தாலும் நாங்கள் சென்ட் பண்ணி விட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.